வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது வளமும் செழிப்பும் நிரம்பிய ஒரு புனித நாளை பற்றியது. அதுதான் அக்ஷய திரிதியை. இந்த நாள் எதற்காக சிறப்பு பெற்றது? இந்த நாளில் செய்யக்கூடிய நன்மைகள் என்ன? எதனால் தங்கம் வாங்குவது இவ்வளவு முக்கியம்? அனைத்தையும் விரிவாக இப்போது நாம் பார்க்கப் போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் தவறாமல் பாருங்கள். அக்ஷய் என்பதற்கான அர்த்தம் என்னவென்றால் குறைவில்லாதது அல்லது எப்போதும் வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பதாகும். திரீதியை என்பது சந்திரன் வளர்கின்ற பிறை நாள்களில் மூன்றாவது நாளை குறிக்கிறது. அக்ஷய திரிதியை நாளில் பல புனித சம்பவங்கள் நடந்தன என்பது புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நாளில்தான் பரசுராமர் அவதாரம் பெற்றதாக நம்பப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் மகாபாரத காலத்தில் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது ஸ்ரீகிருஷ்ணர் அவர்களுக்கு அக்ஷய பாத்திரம் என்ற ஒரே எத்தனை முறை எடுத்தாலும் குறையாத பாத்திரத்தை வழங்கினார். அதன் மூலம் பாண்டவர்கள் தங்களது வாழ்க்கையை சிரமமின்றி கடந்து சென்றனர். மேலும் இந்த நாளில் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி கங்கையிலும் தோன்றினாள் என்றும் கூறப்படுகிறது. வணிகர்கள் மற்றும் விவசாயிகள் அனைவரும் இந்த நாளை மிகவும் அதிர்ஷ்டமான நாளாக கருதுகிறார்கள். இந்த நாள் முழுவதும் புண்ணியம் பெருகும் நாளாக கருதப்படுகிறது. அக்ஷய திரிதியை நாளில் நம்மால் செய்யப்படும் நல்ல காரியங்கள் பல மடங்காக நமக்கு திரும்பும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் தானம் செய்தால் அது எப்போதும் பல்லாண்டுகள் பயனளிக்கும். புதிய தொழில் தொடங்கினால் நிலைத்த வளர்ச்சி கிடைக்கும். வீடு வாங்கினால் வீண் தடைகள் ஏற்படாது. திருமண நிச்சயதார்த்தம் செய்தால் வாழ்வில் அமைதி நிலைக்கும். கல்வி தொடங்கினால் பேரறிவு பெருகும். எதை செய்தாலும் அது அக்ஷயமாக இருந்து நமக்கே நன்மை தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அக்ஷய திரிதி அன்று காலை எழுந்து குளித்து அதன்பின் புது வஸ்திரம், பசுமை நிற உடைகள் அணிவது சிறந்ததாக கருதப்படுகிறது. வீட்டிலோ அல்லது கோவிலிலோ விஷ்ணு பெருமாளை வணங்க வேண்டும். மேலும் திருப்பதி வெங்கடேச பெருமாளுக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி தேவிக்கும் சிறப்பு பூஜை நடத்தப்படுகிறது. அந்த நாள் சிறப்புக்கு விளக்கு ஏற்றி தீபம் போட்டு விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். நெய்வேத்தியமாக பாயசம், பழங்கள், பச்சை பருப்பு சாதி சமர்ப்பிக்கலாம். தண்ணீர் குடம், பச்சை பருப்பு, பசுமை உடைகள், தங்கம் போன்றவை தானமாக கொடுத்தால் பெரிய புண்ணியம் கிடைக்கும். அனைத்து வழிபாடுகளும் மனச்சுத்தியோடு செய்யப்பட வேண்டும். தன்னலமின்றி செய்யும் ஒவ்வொரு காரியமும் அக்ஷய பலனாக அமையும். அக்ஷய திரிதி என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது தங்கம் வாங்குவதுதான். இந்த நாளில் தங்கம் வாங்குவது ஏன் முக்கியம்? தங்கம் என்பது செல்வத்தின் மற்றும் வளத்தின் அடையாளம். இந்த நாளில் வாங்கப்படும் தங்கம் என்றும் குறையாமல் வளமாக அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது.
புதிய நகை வாங்குவது மட்டுமல்லாமல் தங்கம் முதலீட்டாக வாங்குவது கூட நற்பலன் அளிக்கும். தங்கம் தவிர நிலம் வாங்குதல், புதிய வாகனம் வாங்குதல், வீட்டு உபகரணங்கள் வாங்குதல் போன்றவை செய்யலாம். குறைந்தது ஒரு கிராம் தங்கம் வாங்கினாலும் அது ஒரு புனித எண்ணிக்கையாக கருதப்படும். இப்படி வாங்கிய தங்கம் குடும்பத்தின் செல்வாக்கையும் செழிப்பையும் அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. இன்று நாம் அக்ஷய திரிதியின் பெருமையும் அதன் வரலாறும் நமக்கு கிடைக்கும் நன்மைகளும் செய்ய வேண்டிய வழிபாடுகளும் தங்கம் வாங்குவதின் முக்கியத்துவமும் விரிவாக அறிந்தோம். தெய்வீக அருளுடன் செல்வமும் சுபீட்சமும் உங்கள் இல்லங்களில் எப்போதும் நிலைத்திருக்க என் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? அப்படியானால் தயவுசெய்து என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவை லைக் செய்யுங்கள் மற்றும் உங்கள் அபிப்பிராயங்களை காமெண்ட் பகுதியில் பகிருங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் எனக்கு புதிய வீடியோக்களை உருவாக்க மிகுந்த ஊக்கத்தை அளிக்கிறது. அனைவருக்கும் அக்ஷய திரிதி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.